இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்காம் திருவசனம். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலைவாழ்வு கொண்டுள்ளார், அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழ செய்வேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைக்கு சந்தோஷமாக இருக்கிறீர்களா? ஏன் கேட்கிறேன் தெரியுமா? நாம் சந்தோஷமாய் கட்டாயம் இருக்க வேண்டும். அதைத்தான் இயேசு விரும்புகிறார். அதனால் தானே நம்மோடு தினமும் பேசுகிறார், வாக்குத்தத்தம் தருகிறார், சோர்ந்த உள்ளத்திற்கு ஆறுதலாயிருக்கிறார். நம் தகப்பன் இயேசு சர்வ வல்லவராயிருக்கும் போது நாம் ஏன் அஞ்ச வேண்டும்? யாரை பார்த்து பயப்பட வேண்டும் சொல்லுங்கள்? அவசியமே இல்லை நண்பர்களே. இன்றைக்கு நீங்கள் சந்திக்கிற தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே தற்காலிகம் ஆனவை, அகன்று போய்விடும். ஜெபத்தையும் இயேசுவை, அன்னை மரியை தேடுவதையும் விட்டுவிடாதீர்கள். தனியாக ஜெபியுங்கள், குடும்பமாக ஜெபியுங்கள், சிறு சிறு குழுக்களாக, அன்பியமாக, நண்பர்களாக இணைந்து ஜெபியுங்கள். ஆன்லைனில் கூட ஜெபியுங்கள். அதிகாலையில் தேவனை தேடுங்கள், அதுவும் இருட்டோடே தேவனை தேடுங்கள் என்று வசனம் கூறுகிறதே. அவர் துதி எப்போதும் உங்கள் நாவில் இருக்கட்டும். அப்போது உங்களுக்கு, உங்கள் குடும்பத்திற்கு, பிள்ளைகளுக்கு, வேலைக்கு, வியாபாரத்திற்கு, வாகனம், நிலபுலம் இவற்றிற்கு எதிராக பொறாமை கொண்டவர்கள் என்ன செய்தாலும் அது வாய்க்காது. இன்றைக்கு கூட வசனத்தில் ஆண்டவர் என்ன கூறுகிறார்? எனது உடலை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலைவாழ்வு கொண்டுள்ளார், நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழ செய்வேன். திருப்பலியில் முக்கியமான பாகம் எது? திருவிருந்து ஆராதனை. அதை நாம் எதன் நினைவாக செய்கின்றோம்? இயேசு தம் உடலையும் இரத்தத்தையும் நமக்காக சிலுவையிலே ஒப்புக் கொடுத்ததை நினைவு கூற செய்கின்றோம். இறுதி ராவுணவின் போது இயேசுவே கூறினார் அல்லவா, இதை நீங்கள் என் நினைவாக செய்ய வேண்டும் என்பதாய். அதன் அவசியத்தை உணர்ந்தவர்களாய் பக்தியோடு அன்றாடம் அல்லது வார வாரமாவது திருவிருந்தில் நாம் பங்கு கொள்ள வேண்டும். அது மிக மிக முக்கியம் நண்பர்களே. அப்படி நாம் செய்தால் இறுதி நாளிலே உங்களை உயிர்த்தெழ செய்வார் இயேசு.
திருவிருந்தில் பக்தியுடன் பங்கேற்பதன் அவசியத்தை புரிந்து கொண்டீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது உடலை புசித்து உமது இரத்தத்தை பக்தியுடன் பானம் பண்ணுகிறவர்களாய் நாங்கள் திருவிருந்தில் பராக்கு இல்லாமல் பாசாக்கு இல்லாமல் முழு இதயத்தோடு இணைய அருள் புரியும் இயேசுவே. அப்போது இறுதி நாளில் எங்களை நீர் அதன் பொருட்டு நினைவுகூர வேண்டுமாய் மன்றாடுகிறோம் இயேசுவே. அருள் புரியும் தகப்பனே, ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.